அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தாறு மெய்யுணர்தல், குறள் எண் முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மெய்யுணர்வு இல்லாதவர்கள் ஐம்புலன்களை பக்குவப்படுத்தும் நிலை அடைந்தாலும் வீடு பேராகிய பயன் கிட்டுவதில்லை. அதாவது இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால் பாருங்க, மெய்யுணர்வு இல்லாதவர்களுக்கு ஐம்புலன்களின் உணர்வுகளை எல்லாம் முறைப்படியே பெற்றுள்ள போதிலும் பயன் ஒன்றும் இல்லை என்று இந்த குறள் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. ஐம்புலன்களின் செயல்பாடுகள் நல்ல நிலையில் இருந்த போதும் அதை மெய்யுணர்வுக்கு ஆட்படுத்தாமல் அதை பொய் உணர்வுக்கு உள்ளாகி பால்படுத்திய போது நமக்கு ஔவையார் பாடல் ஒன்று வள்ளுவ பெருந்தகை கூற்றினை மெய்ப்பித்து காட்டுகிறது. எப்படி என்றால், தீயாரை காண்பதும் தீது, தீயார் சொல் கேட்பதும் தீது, தீயார் குணம் உரைப்பதும் தீது, அவரோடு இணங்கி இருப்பதும் தீதே என்று இப்படி பொய் உணர்வு இல்லாமல், இதுபோல பொய் உணர்வு இல்லாமல் காண்பது, கேட்பது, சொல்வது, நெருங்கி பழகுவது, இப்படி ஐம்புலன்களுக்கான மெய்யுணர்வு கண்டிருப்பதையும் ஔவையார் அவர்கள் சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறார்கள் என்றால், நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்று சொல்கிறார்கள். ஐம்புலன்களினால் மெய்யுணர்வு இல்லாதவர்கள் ஐம்புலன்களை பக்குவப்படுத்தும் நிலை அடைந்தாலும் தீய வழியில் செல்லும் ஐம்புலன்களை கொண்ட ஆத்மா ஒருபோதும் வீடு பேறு அடையக்கூடிய நிலையில் இல்லை என்பதையே ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை ஐம்புலன்கள் நன்றாக இருந்தாலும் அதை நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும், அதற்கு மெய்யுணர்வு அவசியம் என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.